இன்றைக்கி நான் வந்து காக்கட் ஆர்த்தி வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ எப்போவுமே நம்ம வந்து ஒரு ஆர்த்தியை வந்து அதோட மீனிங் தெரிஞ்சு நம்ம வந்து பாடும்போது இல்லை கேட்கும் போது அதுக்கு வந்து பவரே வந்து கொஞ்சம் அதிகம். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஃபோர் லைன்ஸ் டெய்லி நான் வந்து ஃபோர் ஃபோர் லைன்ஸ் வந்து போடுறப்போ வந்து உங்களுக்கும் வந்து கற்றுக்க ஈஸியாக இருக்கும், அதோட மீனிங் வந்து புரிஞ்சிக்க ஈஸியாக இருக்கும். அதனால் நான் வந்து இது பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஃபோர் லைன்ஸ் வந்து நான் படிச்சிடுறேன். काकड आरती भोपाली. जोडुनिय कर चरणे ठेविला माता, परिसावी विनंती माझे पंढरीनाथा, असो नसो भाव आलो तुझिया ठायी, कृपा दृष्टी पाये मजकडे सद्गुरु राया, अकंठित सावे ऐसे वाटते पायी, सांडुनी संकोच ठाव थोडासा देही, तुका म्हणे देवा माझे वेडी वाकुडी, नामे भव पाशा हाती आपुलिया तोडी. ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு லைனாக வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். காக்கட் ஆர்த்தி. ஸோ காக்கட் ஆர்த்தி வந்து மார்னிங் டைம் பண்ணுற ஆர்த்திக்கு நேம் வந்து காக்கட் ஆர்த்தி. ஸோ ஷிர்டியில் வந்து ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க இந்த ஆர்த்தியை. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கும் போது பூபாலி. ஸோ பூபாலினா என்ன சொல்லுவாங்கன்னா வந்து மராட்டியில் வந்து கிங்குன்றதுக்கு சொல்லுவாங்க. கிங் ஆஃப் கா காடு அப்படின்னு சொல்கிறதுக்காக பூபாலின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தான் வந்து கிங் அப்படின்ற மாதிரி நம்ம சாய் வந்து அப்படி சொல்கிறாங்க. ஸோ அந்த அந்த இன்னைக்கு பூபாலி மட்டும் நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு லைன் வந்து சொல்கிறேன். ஜோடுனியே கருச்சரணே டேவில மாதா. ஸோ அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ரெண்டு கையை வந்து நமஸ்தே சொல்கிறேன் உங்களுக்கு சாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கையும் சேர்த்து உங்களுக்கு நமஸ்தே சொல்கிறேன். உங்களோட பாதத்தில் வந்து இன்னும் நம்ம பாதத்தில் அவர் பாதத்தை வந்து தொட்டு கும்பிடுவோம்ல, அதை தான் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. ஜோடுனியே கருச்சரணே டிவியில் மாதா. ஸோ உங்கள் பாதத்தில் வந்து என் தலையை நான் வச்சு நமஸ்தே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பவு பண்ணி அவர்கிட்ட மரியாதையோடு நம்ம வந்து நமஸ்தே சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பரிசாவி வினந்தி மாஜே சத்குருநாதா. ஸோ பண்டரிநாதன் சொல்லுவாங்க, சத்குருநாதன். சில இதில் பண்டரிநாதன் போடுறாங்க, சில இதில் சத்குருநாதன் போடுறாங்க. ஸோ சாயை வந்து பண்டரிநாத் என்னோட எனக்கான இருக்கிற வேண்டுதலை கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்லிட்டு சாய்கிட்ட நம்ம வந்து கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைனில் இந்த லைனில் வந்து சொல்கிறாங்க. அசோ நசோ பா வாலோ துத்சியா டாயே அப்படின்னா என்னென்னா, என்னோட எப்போவுமே என் லைஃப் லாங் ஃபார் எவர் வந்து உங்களோட பாதத்தை உங்கள் பாதத்துக்கிட்டே நான் இருக்கணும், உங்ககிட்ட சரண் அடையணும், உங்களே சரண்டராக நான் என் முழுசாக உங்ககிட்ட நான் கொடுத்துருக்கேன், உங்களை எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறதுக்கான அர்த்தம் அது. கிருபா திருஷ்டி பாயே மஜ்கடே சத்குரு ராயா அப்படின்னா கிருபா திருஷ்டினா கிருபா கேஜி அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். அது எப்படின்னா வந்து கிருப்பானா நீங்கள் வந்து எனக்கு எனக்கு தயவு பண்ணுங்கள், என்னை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கே கேட்குறோம்ல, அதை தான் வந்து கிருப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளம்ஸுமே வராது, என்னை வந்து முழுசாக எந்தமே தயக்கம் இல்லாமல் என்னை வந்து முழுசாக உங்ககிட்ட வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ என்னை வந்து பார்த்துக்கிறது உங்களோட பொறுப்புன்னு சொல்கிறது தான் கிருபா திருஷ்டி பாயி மச்கடே சத்குரு ராயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது அர்த்தம். அப்புறமா அக்கண்டீத்தி ஆசவி ஏசி வார்த்தை பாயி. ஸோ இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எப்போதுமே உங்கள் பாதத்துக்கிட்டே வந்து, ஓகேவா, நான் இல்லை எப்போவுமே உங்கள் பாதத்தில் இருக்கத்தான் நான் வந்து விரும்புகிறேன். ஸோ என்னை வந்து எப்போவுமே நீங்கள் வந்து பிடிச்சிடாதீங்க, எப்போவுமே எனக்கு வந்து அனுமதி கொடுங்க உங்கள் பாதத்தை சரண் அடையிறதுக்கு, உங்கள் பாதத்தை தொடுறதுக்கு எப்போவுமே எனக்கு அந்த ஒரு வாய்ப்பை எனக்கு என் லைஃப்பில் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறது தான் வந்து சின் அகண்டீத் ஆசவே ஏசே வாழ்த்தி பாயி. ஓகேவா? சாண்டுனி சங்கோச் டாவ் தோடாசா தேஹி அப்படின்னா இந்த வேர்ல்டில் வந்து எல்லாருக்குமே நிறைய பேருக்கு நிறைய இடம் இருக்குது. ஆனால் இந்த வேர்ல்டில் எனக்குன்னு ஒரு சின்ன இடம்னா நீங்கள் கொடுங்க. அந்த சின்ன இடத்துல எனக்காக சாப்பாடு, எனக்கான ஒரு இடம், நான் வந்து எந்த ஒரு மழையிலையும் நனையாத வெயிலையும் எனக்கு இதாக ஒரு சின்ன இடம்னா எனக்கு இந்த வேர்ல்டில் வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம சாய்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்புறமா துக்கா மயனே தேவா மாசி வேடி வாங்குடி. இது வந்து என்னென்னா துக்காராம் கே துக்காராம் வந்து பாடுறாரு. ஸோ துக்காராம்னா மராட்டியில் வந்து அவர் ஒரு பொயட்டு. அவரை பற்றி நான் ஃப்யூச்சரில் நிறைய துக்காராமோட ஸ்டோரிஸு, அவர் எப்படியெல்லாம் பாடியிருக்காரு அதை பற்றியெல்லாம் நிறைய சொல்கிறேன். இப்போ வந்து அவர் வந்து என்ன பாடுறாரு சாயை பற்றினா, இந்த வேர்ல்டில் வந்து நிறைய துக்கா மாஹே தேவா, தேவானா நம்ம சாய தேவான்னு சொல்கிறாங்க, மாஜி வேடி வாங்குடி. ஸோ என்னென்னா இந்த வேர்ல்டில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நிறைய வந்து இப்போ சாமி கும்பிடணும்னு நினைக்கும் போது நிறைய இப்போ நம்மளை வந்து ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளால் வந்து கும்பிடவே முடியாத சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நிறைய அமையும். ஸோ அந்த மாதிரி எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா, உங்ககிட்ட நான் வரும்போது எந்த ஒரு ப்ராப்ளம்னா அது எல்லாத்துக்குமே நீங்களாக எனக்கு அந்த எல்லாமே ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சார்ட் அவுட் பண்ணி உங்ககிட்ட வந்து உட்கார்றதுக்குன்னு எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு துக்காராம் வந்து பாடுறாரு. அப்போது நமோ பவ் பாஷா ஹாத்தி ஆப்புலிய தோடி சொல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வந்து இப்படி தான் வர்ஷிப் பண்ணணும், இப்படி தான் வந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சில இந்த வேர்ல்டில் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எனக்கு இருக்காது. நான் எப்படி இருந்தாலும் நான் இப் ப்ராப்பராக கும்பிட்றேனா இல்லை இம்ப்ராப்பராக கும்பிட்றேனா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் உங்களை சாயின்னு சொல்லி எப்போல்லாம் நான் உங்களை கும்பிட்றேனோ அப்போ என் முன்னாடி வந்து நீங்கள் எனக்கு ப்ளெஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கை கை கூப்பி வந்து அவருக்கு வந்து நான் வேண்டுறாரு. துக்காராம் வந்து பாடவும் செய்கிறாரு. ஸோ இந்த ஃபோர் லைன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் புரிஞ்சிருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு இது புரியல, இன்னும் வந்து ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னு இருந்தால் கூட நான் எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியாக இருக்கேன். ஒரு வாட்டி இந்த ஃபுல்லாகவே இந்த இது வந்து ஃபோர் லைன்ஸை வந்து ஜஸ்ட்டு நான் எக்ஸ்பிளைன் மட்டும் பண்ணுறேன் உங்களுக்கு. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கை கூப்பி உங்கள் பாதத்தில் வந்து நான் வந்து நமஸ்தே சொல்கிறேன். ஸோ என் லைஃப் ஃபுல்லாக என்னோடய எந்த குறிக்கோள், எந்த ஒரு விஷயம் வேண்டுதல் நான் உங்கள் முன்னாடி வைக்கிறேனோ அது எல்லாமே நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்க சாய், எனக்கு நல்லதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்புறமா வந்து எவ்வளோ தான் எனக்கு ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அந்த எல்லா ப்ராப்ளம்ஸுமே இது பண்ணிவிட்டு நீங்கள் என் கூட இருங்க, எப்போவுமே உங்கள் பாதத்துக்கிட்டே நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேர்ல்டில் எனக்குன்னு ஒரு இடம் வேணுன்றாங்க. அப்புறமா துக்காராம் என்ன சொல்கிறாரு பாடுறாருன்னா, இந்த வேர்ல்டில் இப்படி தான் ஒர்ஷிப் பண்ணணும்னு கிடையாது, எப்படி நான் ஒர்ஷிப் பண்ணாலும் எனக்காக நீங்கள் வந்து வந்து எனக்கு ப்ளெஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஃபுல்லாகவே இதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு, இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு வந்து ஓம் சாய்ராம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இன்றைக்கி நான் வந்து கா.